வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் ஆரம்பித்த உடனே நிக் ஓடல்ஸ் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. எப்பா கெவின் ஓவன்ஸு, நீ வந்து முறைப்படி அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணலை. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த ஈகிள் சாம்பியன்ஷிப்பை யூஸ் பண்ணிக்கலாம்னு நாங்கள் கோடி ரோட்ஸ்கிட்ட கொடுத்தோம். ஆனால் அந்த டைட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு நான் தான் WWE champion சொல்கிறது தப்புப்பா. அந்த டைட்டில் வந்து நீ இன்றைக்கி எங்கள்கிட்ட தந்துடணும், உன்னுடைய ஃப்யூச்சர் பிளானை பற்றி நம்ம பேசலாம் பிறகு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நிக்கோடல்ஸ் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு கெவின் ஓவன்ஸ் திருப்பி என்ன சும்மா சொல்லியிருக்கிறாரு, சரி நீ என்கிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிற, தனியாக பேசலாம், ஆனால் ஒரு விஷயம் இருக்குது. நான் வந்து உன்கிட்ட பேசும்போது மக்களோ அல்லது பேக் ஸ்டேஜில் இருக்கிறவங்களோ இல்லாட்டா கேமராவோ டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணுறதோ இந்த விஷயம்லாம் இருக்கக்கூடாது. நான் ஃபேஸ் டு ஃபேஸ் உன்கிட்ட தனியாக ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாரு. ஸோ அது என்ன செக்மெண்ட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட், இந்த செக்மெண்ட் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா WWE வந்து ஒரு 6 உமன் டாக் டீம் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற பெய்லி அண்ட் நியோமி, கடைசியாக one of the WWE women's tag team சாம்பியனான Bianca Belair, இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஜேட் கார்கில் இது வரைக்கும் யாரும் அட்டாக் பண்ணான்னு தெரில. பட் ஆனால் இப்போ நம்ம மேட்ச் விளையாட போகிறோம், இதில் கண்டிப்பாக வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு வெற்றி முழக்கத்தோடு போகிறாங்க போல இருக்குது. இவங்க யாரை எதிர்த்து மோத போகிறாங்கன்னா நயா ஜாக்ஸ், அவங்க கூட இருக்கிற டிஃப்னி ஸ்டேஷன், ஃபைனலி பார்த்தீங்கன்னா கேண்டிஸ், இவங்க கூட தான் மோத போகிறாங்க. நயா ஜாக்ஸ் வரும்போதே சொல்கிறாங்க, நான் பாருப்பா, நாங்கள் ஒன்றும் ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணல. ஆனால் ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணது அவள் சந்தோஷமாக தான் இருக்கா, வீட்டில் என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கா பத்தியா, அவள் ஒரு லக்கி தான். எனக்கு என்னமோ என் கூட இருக்கிற டிஃப்னி மேலே தான் டவுட்டாக இருக்குது, என் மேலே விசுவாசம் காத்துதுன்னு சொல்லிட்டு அவளை அட்டாக் பண்ணிட்டாலும் என்னமோ. பார்த்தீங்களா, நம்ம நயா ஜாக்ஸ் கூட இருக்கிற டிஃப்னியவே போட்டு போட்டு கொடுக்குறாங்க. இருங்க நயா, நான் டிஃப்னி கையால் தான் உங்களுக்கு சாவு. ஸோ அதே மாதிரி பியாங்கா பிளரை பார்த்து கேட்குறாங்க, எனக்கு என்னமோ ஓ மேலேயும் டவுட்டாக இருக்குது. ஏன்னா இப்போ நீ வந்து ஃப்ரீயாக இருக்கிற, நீ வந்து உனக்கான இன்னொரு ஆப்பனண்ட்டையும் தேர்ந்துட்ட, இன்னொரு ஒரு பார்ட்னரையும் தேர்ந்தெடுத்துக்கிட்ட, நீ இப்போது சந்தோஷமாக தான் இருக்க. உண்மையை சொல்லணும்னா நீ இப்போது வருத்தப்படுறியா ஜேட் கார்கில்னு? இல்லை, உனக்கு ஒரு புது பார்ட்னர் கிடச்சிட்டாங்க, எனக்கு என்னமோ உன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, நீயே உன் பார்ட்னர் அட்டாக் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ சண்டை பெருசாகி இவங்களுக்குள்ள ஒரு 6 உமன் டாக் டீம் மேட்ச் நடக்குது. மேட்ச் விட்டுதுலைங்க, இடப்பட்ட நேரத்தில் டிஃப்னி வந்து தன்னுடைய மணி இன் த பேங்கை எடுத்து கேஷிங் பண்ணதுக்கு முயற்சி பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ இதை பார்த்த கேண்டிஸு, நம்ம கூட இருக்கிற நயா ஜாக்ஸையே நீ கேஷிங் பண்ணுற, இது துரோகம் இல்லையா அப்படின்னு சண்டை போடுறாங்க. ஸோ இதுக்குள்ளே ஒரு பெரிய சண்டை ஏற்பட்டதுனால கேண்டிஸை வீழ்த்தி நியோமி வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு கான்ட்ரவர்சி வெற்றி தான் நியோமி அண்ட் கூட இருக்கிற பியாங்கா பிளருக்கெலாம் வெற்றி கிடச்சிருக்குது. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஏ டவுன் அண்டர் டீம் இருக்கிறாங்கல்ல, போன வாரம் வந்து பிரான் ஸ்டோமன் வந்து எங்கள் ஷோக்கு வந்தான். வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு சில பொருட்களை சேதப்படுத்திட்டான், இதனால் எங்களுக்கு ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருக்குது, ஒரு ஸ்லிப்பை கொடுத்து இதுக்கான ரூபாய் தாப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் நடக்குது. சாமி சைன் வந்து நிற்கிறாரு. நான் சாமி சைனுக்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் வந்து பிரான் ஸ்டோமன் கூட உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குது, அதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்பிவிட்டாரு. சாமி சைன் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து ராவை சேர்ந்தவன் தான்ப்பா, நான் ஒரு ரா ரெஸ்லர் தான், பட் ஆனால் பிளட் லைன் வந்து ஸ்மாக்டவுனில் இருக்குல்ல, பிளட் லைனில் நான் ஒரு சில விஷயங்கள் பேசணும், அதுக்காக நான் ஸ்மாக்டவுனுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சைன் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல கேர்மெலோ ஐஸ் வராரு. ஸோ கேர்மெலோ ஐஸுக்கும் சாமி சைனுக்கும் சண்டை வரும்போது, சரி நான் பிளட் லைன் விஷயத்தை பற்றி பிறகு பேசியிருக்கிறேன், இன்றைக்கி நான் கண்டிப்பாக வந்து கேர்மெலோ ஐஸ் கூட சண்டை போட்டாகணும், கேர்மெலோ ஐஸுக்கும் சாமி சைனுக்கும் ஒரு மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நிக்கோடோட்ஸும் சரி ஓகே தான் நான் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அண்ட் பிரான் ஸ்டோமனுக்கும் ஆஸ்டின் தேரிக்கும் நெக்ஸ்ட்டு ஒரு மேட்ச் நடக்குது. பிரான் ஸ்டோமனை பொறுத்த வரைக்கும் மான்ஸ்டர் ஆஃப் மான்ஸ்டர். ஸோ போன வாரம் பேக் ஸ்டேஜில் கலவரம் ஏற்பட்டுச்சுல்ல, அது மட்டும் இல்லாமல் ஆஸ்டின் தேரியோட ஷோவில் தானே ஒரு சண்டை வந்துச்சு, அதனால் ஆஸ்டின் தேரி கூட சண்டை விளையாடுறாரு. கிரேசன் வாலர் கீழே உட்காந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்த மேட்ச்சில் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், பிரான் ஸ்டோமன் ரொம்பவே க்ளீனாக ஆஸ்டின் தேரியை பீட் பண்ணிட்டாரு. ஐயோ ஆஸ்டின் தேரி எப்படி இருந்தையா, இப்படி ஆகிட்டியா, உன்னை பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது. அடுத்தது பிராண்ட் நியூ யூஎஸ் சாம்பியனான செல்சி ஸ்க்ரீனுடைய செலிப்ரேட் டைம். ஸோ அவங்க கூட இருக்கிற பைப்பர் நிவன் தான் அந்த இடத்தையே டெக்கரேட் பண்ணி சொல்கிறாங்க, longest reigning women's US champion and first ever woman champion. ஆமாம், யூஎஸ் சாம்பியன்ஷிப் இப்போ தானே வந்திருக்குது, எவ்வளோ நாள் வச்சுருக்கிறாங்களோ அது வரைக்கும் அவங்க தானே லாங்கஸ்ட் ரேஜன் யூஎஸ் சாம்பியன், அதனால் அதை சொல்கிறாங்க போல இருக்குது. ஸோ செல்சி கிரீன் வந்த பிறகு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சாம்பியன்ஷிப்பை வெற்றி பெற்ற பிறகு தான் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், உங்களுக்கு ரொம்ப கிளாமரான அழகான மற்றும் பச்சை பசுமையான ஒரு யூஎஸ் சாம்பியன்ஷிப் கிடச்சிருக்குது, இந்த சாம்பியன்ஷிப்பை நான் வந்து உங்கள் முன்னாடி வச்சுருக்கிறேன்னா நானும் கிளாமராக இருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் இந்த இடம்லாம் பச்சையாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஆப்போனண்டான மிஷின் வந்து ரொம்பவே வீக்கானவ, அவளை வீழ்த்தி நான் சாம்பியன் ஆனதும் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது மிஷின் மியா ஏமா அந்த இடத்துல வந்துட்டாங்க. ஏம்மா என்னை பற்றி தான் பேசுனியா, நான் வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பேச்சே இல்லை, அடி தான், கையில் இருக்கிற ஸ்டீல் சேர் அந்த இது பைப்பை வச்சு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பைப்பர் நீவன், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செல்சி கிரீன். மேபி உங்களுக்குள்ள அகைன் ஒரு ரீமேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டிஐஒய் டீம் வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்கள ஃபேஸ் கொண்ட ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ், எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும், 2 வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதும் போது அது ஆக்சுவலி எங்கள் வாய்ப்பு, அதை பறித்து தான் நீங்கள் இப்போ சாம்பியனாக இருக்கிறீங்க, எங்களுக்கு அதை பற்றி தேவையில்லை, எங்களை யார் பேக் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணா அப்படிங்கிறது தெரியணும்னு சொல்லும்போது அப்போ ஸ்ட்ரீட் பிடி டெட்லிஸ் டீம் வந்து வராங்க. நாங்கள் வந்து பேக் ஸ்டேஜில் யார் அட்டாக் பண்ணா அப்படிங்கிறத பார்த்தோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எங்களை யார் பேக் ஸ்டேஜில் அட்டாக் பண்ணான்னு சொல்லும்போது கிரேசியா தான் அட்டாக் பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. கிரேசியாவா, ஆஞ்சல் கிராசாவா, சரி நான் அவனை போய் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அட்டாக் பண்ண போயிட்டாங்க. உடனே நிக்கோட்டர்ஸ் வந்து இதை பார்த்துக்கிட்டு சரி உங்களுக்குள்ளே எதுக்கு சண்டை, உங்களுக்குள்ளே ஒரு டாக் டீம் மேட்சை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸுக்கும் ஆஞ்சல் கிராஸா அண்ட்
ஹம்பட்டா கூட ஒரு டாக் டீம் மேட்ச் விளையாட போகிறாங்க. சரி, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, எஸ், த ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் தான் அவங்களுடைய டாமினேஷனை ப்ரூவ் பண்ணி இந்த மேட்ச்சில் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் முடிவு எடுத்தது தப்பான முடிவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அப்புறாணி, இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸை அட்டாக் பண்ணல. பட் ஆனால் அந்த பிடி டெட்லிஸோடைய பேச்சை கேட்டு பேச்சில் மயங்கி இப்படி பண்ணிட்டானுங்க படுபாவி பயலுகளா. சரி, இந்த மேட்ச்சில் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அண்ட் காய்ஸ், நெக்ஸ்ட் வீக்லேருந்து SmackDown is 3 hour show baby. உங்கள் மனசு புரியுது, 2 ஹவர் ஷோவே இவன் 12 நிமிஷம் 13 நிமிஷம் பேச்சு கொள்கிறான், 3 ஹவரா ஐயையோ அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நாங்கள் போனால் நல்லா தான்ப்பா இருக்கும். ஸ்மாக்டவுன் ஒரு 2 ஹவர் பார்க்கறது 3 ஹவர்ஸ் பார்த்தா நல்லா தான் இருக்கும். அந்த 100 versus Shinsuke Nakamura next week பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனில் நடக்க போகுது. அண்ட் the இன்னொரு மேட்சிங் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச். இது நம்ம நயோமிக்கும் அண்ட் நாயா ஜாக்ஸுக்கும் ஒரு women's championship match next week நடக்க போகுது. ஸோ இதை தவிர்த்து இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா சாமி சையனுக்கும் கார்மிலோ ஐஸுக்கும் நடக்கிற மேட்ச் தான் main event match of the ஸ்மாக்டவுனாக இன்றைக்கி WWE confirm பண்ணியிருக்கிறாங்க. என்னப்பா இன்றைக்கி ஸ்மாக்டவுன் இவ்வளோ மொக்கையாக இருக்குது, ரோமனியும் காணோம், அண்ணனை காணோம், தம்பியை காணோம், ஜெம்மியை காணோம், எதையுமே காணோம். அந்த பிளட் லைன் செக்மெண்ட்டே இல்லாமல் ஸ்மாக்டவுன் கொஞ்சம் போர் அடிக்குதுல்ல. ஏன் இப்படி தள்ளி வைக்கிறானுங்க எனக்கும் தெரில, ஏன் இப்படி தள்ளி வைக்கிறானுங்கன்னு. அண்ட் பேக் சைடில் டிஐஒய் டீம் வந்து பிடிடிஸை பார்த்து, ஏப்பா நீங்கள் நல்ல விஷயம் பண்ணிட்டீங்க, நாங்கள் தான் அடிச்சோன்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்காம விட்டீங்களே, நல்லதுப்பா தேங்க்ஸ்ப்பான்னு சொல்கிறானுங்க. பிடிடிஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணோம்னா எங்களுக்கு ஏதாவது தரலாமேன்னு கேட்கும்போது, சரி உங்களுக்கு இந்த டாக்டிங் டேட்டுக்கான வாய்ப்பை தரோம், நெக்ஸ்ட் வீக் இந்த டாக்டிங் டேட்டுக்காக நம்ம மோதிக்கலாம் சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப நன்றிப்பா டாக்டிங் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை தந்தது அப்படின்னு சொல்லிட்டு பிடிடிஸ் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போது இப்போ பிடிடிஸை பார்த்த ஸ்ட்ரீட் பஃபீஸ், நாங்களும் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கோம், ஏன்னா எங்களை யார் அடித்தான்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லி தந்தீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லும்போது பிடி ரிலீஸ் அதெல்லாம் இருக்கட்டும் நன்றி அதுன்னு மண்ணாங்கிட்டே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து அப்பால குருசு எல்லாத்தையுமே போட்டு விட்டாரு. ஏண்டா அந்த ரெண்டு விளக்க நீங்கள் சொல்கிறத கேட்டு நம்பிட்டு இருக்கீங்களா, உங்களை போட்டு கொடுக்காம அவன் டாக்டிங் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை கேட்டுட்டான், உங்களை அட்டாக் பண்ணதே அந்த டிஐஒய் டீம் தான் ஐயா அப்படின்னு அப்பாலோ குரூஸ் போட்டு விட்டுட்டாரு. ஆக்சுவலி அந்த இடத்துல மோட்டார் சிட்டி மிஷினுங்கன்னு வந்திருப்பாங்க எங்களுக்கு டாக்டிங் சாம்பியன்ஷிப்னு வாய்ப்பு வேணும்னு. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரீட் பஃபீஸ் நாங்கள் தான் டாக்டிங் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறோம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தான் அப்பாலோ குரூஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாக கீழே போட்ட முட்டை மாதிரி உடச்சி புட்டார். எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. ஸோ எல்லாருமே சேர்ந்து மொத்தமாக டிஐஒய் டீம் பக்கம் திரும்ப போகிறாங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து டாக்டிங் சாம்பியன்ஷிப்பான ஃபியூட் வந்து கொஞ்சம் பயங்கரமாக போகணும் எதிர்பார்க்கலாம். அந்த main event match of the Sami சைனுக்கும் கார்மெலோ ஐஸுக்குமான மேட்ச் தான் ஸ்டார்டிங் ஆக போகுது. சாமி சைன் ராவை சேர்ந்த ரெஸ்லர், பட் ஆனால் இன்னைக்கு ஸ்மாக்டவுனில் மெயின் ஈவெண்ட் விளையாடுறாரு. ஓகே, இப்போ இந்த வாரம் ராலியும் அவர் தான் விளையாடினார் பார்த்தீங்களா. சரி, கார்மெலோ ஐஸுக்கும் சாமி சைனுக்குமான மேட்ச் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா, எப்படி போயிட்டுருக்குன்னா நல்லா தான் போயிட்டு இருக்குது. மேட்சுடைய இடைப்பட்ட நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கார்மெலோ ஐஸுக்கு ஆப்பனண்ட் எதுவுமே இல்லை. பட் ஆனால் சாமி ஜெயினுக்கு தான் நிறைய பேர் தொந்தரவு கொடுக்க இருக்கிறாங்களா பிளட் லைன், அவங்களாம் வந்து நிற்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க எல்லாத்தையுமே அதிர்ச்சி போடுறாரு. ஸோ இதில் வந்து கார்மெலோ ஐஸ் வந்து சீட் பண்ணலான்னு பார்க்கும்போது பிரான் ஸ்டோமன் தடுக்க வராரு. பட் ஆனால் பிளட் லைனில் தான் 4 பேர் 3 பேர் இருக்கானுங்கள்ல, ஒவ்வொருத்தரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாமி ஜெயின் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. பிரான் ஸ்டோமன் கார்மெலோ ஐஸை மிதிச்சு போட்டுட்டு இருக்காரு. ஸோ பிரான் ஸ்டோமன் கார்மெலோ ஐஸை மிதிச்சு போட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கம் பார்க்காரு, சாமி ஜெயினா 3 பேர் சேர்ந்து மொட்டிட்டு இருக்கானுங்க. ஏண்டா என் நண்பனை 3 பேர் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்கீங்க, நான் பார்த்துட்டு இருப்பேனான்னு சொல்லிட்டு பிரான் ஸ்டோமனும் ரிங்குக்கு வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஸோ அப்போ ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்தது கைஸ். நம்ம ஜேக்கப் ஃபாட்டுவும் பிரான் ஸ்டோமனும் நேருக்கு நேர் பார்த்துருப்பாங்க பாருங்களேன். ஐயையோ சில்லறையை தூக்கி எறியலாம். பட் ஆனால் அந்த நேரத்தில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா பிளட் லைனில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பிரான் ஸ்டோமனை அடித்து அவருக்கு பாடையை கட்டிட்டாங்க. அவருக்கு மட்டும் இல்லை, சாமி ஜெயினுக்கும் பாடையை கட்டிட்டாங்க. ஸோ சோலோ சிக்கோவா வழக்கம் போல் வெற்றி கேட்காரு. ஸோ அந்த நேரத்தில் கெவின் ஓவன்ஸுடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. கெவின் ஓவன்ஸ் வந்து பர்சனலாக ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னார்ல, அந்த ஸ்டேஜுக்கே வந்து பேசுறதுக்காக வந்துட்டார் போல இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் தான் கெவின் ஓவன்ஸ் வந்து டைட்டில் கொடுக்க போகிறாரா, அவர் என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். கெவின் ஓவன்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, ரெஃப்ரி வந்து இல்லை, இல்லாட்டா நான் வந்து சாம்பியனாக இருப்பேன், எனக்கு வந்து இப்போ சாம்பியன்ஷிப்பை நான் ரீமேட்ச் வேணும், அந்தா தான் இந்த ஈகிள் சாம்பியன்ஷிப்பை தருவேன், அதே மாதிரி கோடி ரோட்ஸ் இருக்கிற டைட்டில் ஏன் கிட்ட தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஸோ அப்போ நிக்கோலஸ் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இல்லை, கோடி ரோட்ஸ் தான் ஸ்டில் சாம்பியன், நீ வந்து சாம்பியன் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் வந்துட்டாரு. நீங்கள் எல்லாத்தையுமே பேசுகிறத நான் வீட்டில் இருந்து கேட்டுட்டு இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஏன் வந்து கெவின் ஓவன்ஸை பழிந்து வாங்கி ஆகணும். கெவின் என்ன நினைக்கிற, அந்த சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் ரெஃபரி இல்லாதனால தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு நினைக்கிறியா? இல்லை, ஆக்சுவலி இல்லாட்டாலும் நான் வந்து உனக்கு கிக் அவுட் பண்ணியிருப்பேன், நான் முழிச்சு தான் இருந்தேன். ஸோ ரெஃபரி இல்லாதனால நானும் பொறுமை காத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சரி, நமக்கும் குள்ள ஒரு பெரிய சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ அந்த ஈகிள் சாம்பியன்ஷிப்பை நீ கொடுத்தாகணும். ஏன்னா நான் WWEக்கு ப்ராமிஸ் பண்ணேன் அந்த ஈகிள் சாம்பியன்ஷிப்பை ஒன் டே தான் யூஸ் பண்ணுவேன், ஆனால் அது பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கிடையாது. இந்த ஈகிள் சாம்பியன்ஷிப் WWEல அழிந்து போன சாம்பியன்ஷிப், இதை மரியாதையாக WWE அஃபிஷியல்கிட்ட கொடுத்துருன்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ நிக்கோடஸ் என்ன சொல்கிறாருன்னா, கோடி ரோட்ஸ் நீ போயிரு, இப்போதைக்கு உனக்கு இன்ஜுரியாக இருக்குது, நீ வந்து இன்ஜுரி சரியாகிறதுக்கு வராத அப்படின்னு. ஆனால் கோடி ரோட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, அவனுக்கான சேலஞ்சிங் மற்றும் அவனுக்கான விஷயத்தை வந்து நான் கிளியர் பண்ணி ஆகணும். என்னப்பா உனக்கு டைட்டிலுக்கான மேட்ச் தானே வேணும், சரி ராயல் ரம்பில் அந்த மேட்சை வச்சுக்கலாம், ராயல் ரம்பில் லேடர் மேட்சாக நான் வந்து என் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டாரு. உடனே கெவின் ஓவன்ஸ் கை கொடுக்குறாரு. பட் ஆனால் அந்த நேரத்தில் கோடி ரோட்ஸ் கை கொடுக்கறதுனால கெவின் ஓவன்ஸ் வந்து கோடி ரோட்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணி பழையபடி அவரோட ஈகிள் சாம்பியன்ஷிப்பை எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஏன்டா என்ன ஆனாலும் என் ஈகிள் சாம்பியன்ஷிப்பை கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்காரு நம்ம கெவின் ஓவன்ஸு. ஸோ ஸ்மாக்டவுன் அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் டு சேனல்.